டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை நியூஹான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நியூ ஆனில் முப்பத்தி ரெண்டு முப்பது அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் டிஎன் நாற்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய இன்சூரன்ஸ் டேக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிதாங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ரியல் டயர் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது கையில் தாங்க வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் எந்த விதமான ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளா இல்லைங்க நியூஹாலில் முப்பத்தி ரெண்டு முப்பது அப்படிங்கிற மாடல் வண்டி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்குங்க நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ரெண்டு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே